என்ன சொல்றாங்க? அந்த ஷேகுமார்கள், எங்களுடைய இமாம்கள், எங்களுடைய நாதாக்கள் காட்டின வழியில பயணிக்க வேண்டும் என்கிறாங்க. கண்ணியமான இஸ்லாமிய சோர்களே, இதுதான் ஆகப்பெரிய ஒரு வழிகேடு.
நம்முடைய முன்னோர்களான நாதாக்களை பின்பற்ற முடியுமா முடியாதா? நம்முடைய முன்னோர்களை பின்பற்ற முடியுமா முடியாதான்ற விஷயத்துல அல்லாஹ் சொல்லும் போது என்ன சொல்றானண்டா, முன்னோர்களான ரெண்டு கூட்டத்தினரை பத்தி அல்லாஹ் குர்ஆன்ல பேசி கொண்டிருக்கிறான். அந்த முன்னோர்கள்ல முதலாவது முன்னோர்கள் யார் தெரியுமா? அவங்க தான் யூதர்களான காபிர்களான முன்னோர்கள். இவர்களை பத்தி அல்லாஹ் சொல்லும் போது சொல்றான், வைதா கீல லஹும் இத்தபிஊ மா அன்ஸலல்லாஹ், அல்லாஹ் தஆலாவிடத்திலிருந்து யார் அனுப்பப்பட்டதோ, அல்லாஹ் தஆலாவிடத்திலிருந்து எதை இறக்கப்பட்டதோ இந்த உலகத்துக்கு, அதை பின்பற்றுங்கன்னு அவனிடத்துல சொல்லப்பட்டதுண்டா. அந்த யூதர்களான முஷ்ரிக்கான முன்னோர்களிடத்துல சொல்லப்பட்டதுன்னு சொன்னா அவனுங்க என்ன சொல்லுவானுங்க தெரியுமா? பல் நத்தபிஉ மா அல்ஃபைனா அலைஹி ஆபாஅனா, எதை எங்கட முன்னோர்கள் பின்பற்றினாங்களோ அதைத்தான் நாங்க பின்பற்றுவோம், அல்லாட்ட இருந்து வந்ததையெல்லாம் நம்மளால பின்பற்ற முடியாதுன்னு சொல்லி அவனுங்க சொல்லுவானுங்கன்றதை அல்லாஹு தஆலா சூரத்துல் பக்கரா நூத்தி எழுபதாவது வசனத்துல அல்லாஹ் சொல்லி கொண்டிருக்கிறான். கண்ணியமானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அல்லாஹ் இறக்குனது அல் குர்ஆன. இந்த அல் குர்ஆனை பின்பற்றுங்கன்னு அவன்கிட்ட சொன்னா அவன் என்ன சொல்லுவான் தெரியுமா? இல்ல இல்ல, நான் அபூஜஹ்லை தான் பின்பற்றுவேன்னு சொல்லுவான், ஆனா அபூ லஹபத்தான் பின்பற்றுவேன் என்று சொல்லுவான் சொல்லி அல்லாஹு தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட உம்மத்திலையும் சில உதாரணங்களை வச்சிருக்கிறான். அல்லாஹ் கேள்வி ஒன்று கேட்கும் போது என்ன கேட்கிறான் தெரியுமா? அவலவுகான ஆபா உஹும் லா யாகிலூன ஷைஅ வலா யஹ்ததூன், வழிகேட்ல இருக்கக்கூடியவனாக இருந்தாலுமா நீ அவனை பின்பற்ற போறாய், அவனுக்கு புத்தி இல்லையாக இருந்தாலுமா நீ அவனை பின்பற்ற போறாய் என்று சொல்லி அல்லாஹ் எந்த முன்னோர்களை சொல்றான்? எந்த முன்னோர்களை சொல்றான்? யூதர்களான முஷ்ரிக்குகளான முன்னோர்களை பத்தி அல்லாஹ் குர்ஆன்ல திட்ட தெளிவாக பேசிக் கொண்டிருக்கிறான். இவனை இவனை நானும் நீங்களும் பின்பற்றுவோமா? புத்தியுள்ளவர்களாக இருந்தால் நானும் நீங்களும் இவனை பின்பற்றுவோமான்னு கேட்டா சத்தியமா பின்பற்ற மாட்டோம். ஏன்? அல்லாஹ்வுக்கு மாறு செஞ்சவன் இவன், பின்பற்ற மாட்டோம். அல்லாஹ் தஆலா அடுத்த வசனத்துல காபிர்களுக்கு உதாரணமாக அல்லாஹ் சொல்லி கொண்டிருக்கிறான். திட்ட தெளிவா தஃசீருடைய உலமாக்கள் சொல்றாங்க, அல்லாஹ் இந்த வசனத்துல சொல்றது யூதர்களான முன்னோர்களை தான் என்றதை திட்ட தெளிவாக எங்களால விளங்கி கொள்ளலாம். சிலை வணக்கம் செஞ்ச முன்னோர்களை தான் என்றதை அல்லாஹு தாலா அடுத்த அது அதுக்கு அடுத்ததாக வசனத்துல சொல்லி கொண்டிருக்கிறான். ஆக கண்ணியமானவர்களே, அல்லாஹு தாலா நாதாக்கள விஷயத்துல அதே போல எங்களுக்கு முன்னால வாழ்ந்த மக்களுடைய விஷயத்துல நல்ல மக்களை பத்தி அல்லாஹ் சொல்லும் போது என்ன சொல்றான் தெரியுமா? ரெண்டாவது கூட்டத்தை பத்தி அல்லாஹ் சொல்லும் போது சொல்றான், நானும் நீங்களும் இன்றைக்கு அவங்கட வழியத்தான் அல்லாஹ்விடத்துல ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தொழுகையிலையும் ஒவ்வொரு ரக்காத்திலையும் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அதை விட்டுட்டு நாங்க ஓதுனோம்டா இன்றைக்கு எங்கட தொழுகையே பாத்திலாகிறோம். இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம், யா அல்லாஹ் நேரான பாதையை நீ எங்களுக்கு தாயா அல்லாஹ், நேரான பாதையை பக்கம் எங்களுக்கு நீ வழிகாட்டியா அல்லாஹ்ன்னு நாங்க துஆ செய்றோமா இல்லையா? அந்த துஆ அவங்கட வழி என்ன வழி என்றதை அல்லாஹ் அதுக்கு அடுத்த வசனத்துல சொல்லும் போது சொல்லி கொண்டிருக்கிறான். சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம், அந்த நேர்வழி காட்டப்பட்டவர்கள் யார் தெரியுமா? அல்லாஹ் யாருக்கு நியமத்து செஞ்சானோ அவங்க, அந்த நியமத்து செய்யப்பட்டவர்கள் யார் என்றதை குர்ஆன் பேசும்போது திட்ட தெளிவாக என்னோடையும் உங்களோடையும் பேசக்கூடிய ஒரு விஷயத்தை நாங்க பார்க்கலாம். وَمَن யுத்திஇல்லாஹ வர் ரசூல், அல்லாஹு தஆலாவுக்கு கட்டுப்பட்டவர்கள், வழிபட்டவர்கள், வர் ரசூல் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கட்டுப்பட்டவர்கள் யார் தெரியுமா? ஃபஉலாயிக மஅல்லதீன அன்அமல்லாஹு அலைஹிம், அல்லாஹு தஆலா அவர்களுக்கு என்ன செஞ்சிக்கிறான்? நிஅமத்து செஞ்சிக்கிறான். அந்த நிஅமத்தை செஞ்சவர்கள் யார் தெரியுமா? மினன் நபியீன வஸ்ஸித்தீகீன வஷ்ஷுஹதாஇ வஸ்ஸாலிஹீன். நபிமார்களை பின்பற்றி வந்த சஹாபாக்கள், தாபிஊன்கள், தபஉ தாபிஈன்கள், அடுத்ததாக வந்த சித்தீகூன்கள், சுஹதாக்கள், சாலிஹூன்கள், இவங்க தான் எங்கட முன்னோர்கள், முஃமினான முன்னோர்கள். பின்பற்றக்கூடாது என்று சொல்லக்கூடியவங்க அவங்கட முன்னோர்கள் காபிர்களாகவோ முஷ்ரிக்குகளாகவோ யூதர்களாகவோ இருக்கலாம், பிரச்சனை கிடையாது. எங்கட முன்னோர்கள், எங்கட நாதாக்கள், முஸ்லிம்கள், முஃமின்கள், அவங்கள நாங்க பின்பற்ற முடியுமா முடியாதான்னு கேட்டால் நிச்சயமாக சத்தியமாக குர்ஆன் சொல்லக்கூடிய ஒரு விஷயம்தான். தாராளமாக பின்பற்றலாம், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அவங்கட வழியத்தானே ஸ்ரீதேவி நானும் நீங்களும் இன்றைக்கு அல்லாஹ்விடத்துல கேட்டுக்கொண்டிருக்கிறோம்.
அதாவது இவர்கள் ஓதக்கூடிய அதாவது ஔராது புத்தகம் இருக்கிறது. இந்த ஷாதுலியா தரீக்காவுடைய ஔராது புத்தகத்திலே முதலாவது அதாவது அந்த பேஜை நீங்கள் புரட்டி கொண்டு வர்ற நேரத்தில் ஒரு மூணு வாசகங்கள் போடப்பட்டிருக்கும். அதிலே ஷாதுலி ரஹிமவுல்லா அவர்கள் என்ன சொல்றாங்க என்று ஒரு வசனம் போடுறாங்க. மன் அராத இஸ்ஸத தாரைன் ஃபல்யதுகுல் ஃபீ தரீகத்தினா ஹாதிஹி யௌமன் அவ் யௌமைன். யார் இந்த ஈர் உலகத்தினுடைய சஆதா கண்ணியத்தை, இந்த உலகம் மறு உலகத்துடைய கண்ணியத்தை யார் விரும்புகிறார்களோ அவர்கள் எங்களுடைய தரீக்கத்திலே ஒரு நாள் அல்லது இரண்டு நாள் நுழைந்து பார்க்கட்டும். அப்ப இவங்க அழைப்பு விடுக்கிறதை தீனுக்கல்ல, எங்களுடைய தரீக்கத்துக்குள்ள வாங்க, ஷாதுலியா தரீக்கத்துக்குள்ள வந்தீங்கன்னா ஈர உலகுடைய கண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும் என்கிறார். யார் சொன்னது இது? அவருடைய அறிஞர் ஷாதுலி ரஹிமஹுல்லாஹ் சொன்னது.
அடுத்ததாக நாங்க பார்த்தோம் என்று சொன்னா சையதுனா ஷேக் அபுல் ஹசன் அலி ஷாதுலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவங்க மீது ஒரு குற்றச்சாட்டு. எப்படிப்பட்ட குற்றச்சாட்டுன்னு சொன்னா, இந்த உலகத்துல அவங்க தௌஹீத பிரச்சாரம் செய்யல, அவங்களோட தரீக்கத்தை தான் பிரச்சாரம் செஞ்சாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. கண்ணியமானவர்களே, இந்த வாசகத்தை நாங்க பார்க்க முன்னால நாங்க மூணு விஷயத்தை தெளிவாக விளங்கி கொள்ளணும். முதலாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்த விஷயம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்த விஷயம் என்ன? லா தசுப்புல் அம்வாத், மரணிச்சவர்களுக்கு நீங்க ஏசவானான்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹதீஸுக்கு மாத்தமாக மரணிச்சவங்களுக்கு ஏசி கொண்டிருக்கிறாரு, அது போதாதுக்கு அவங்க மீது இட்டுக்கட்டு, பொய், சித்தரிப்பு எல்லாத்தையும் செய்யறாங்க. ரெண்டாவது விஷயம் என்ன? லுன்னூபில் முஃமினீன ஹைரா, இதுவும் ஹதீஸுக்கு மாத்தம். சொன்ன விஷயத்தை சொன்ன மாதிரி சொல்லாமக்கி அரையும் குறையுமா விளங்கிட்டு வந்து அவங்க மீது என்ன செய்யறது? கெட்டெண்ணம் வைக்கிறது, பிற மக்களையும் கெட்டெண்ணம் கெட்டெண்ணத்தை உண்டாக்குறது, அவங்களோட உள்ளத்திலேயும் இவங்க சம்பந்தமாக கெட்டெண்ணத்தை பரப்புறது நோக்கம். அதனாலதான் காழ்ப்புணர்ச்சியில கத்துறாங்கன்றது திட்ட தெளிவாக தெரியுது. மூணாவது விஷயம் என்ன தெரியுமா? மார்க்க பிரச்சாரம் என்ற பேர்ல மனுஷன் இறைச்ச பச்சையோட சாப்பிட்டு கொண்டிருக்கிறாங்க. இதுதான் மூணாவது விஷயம். இந்த மூணை விட்டும் அல்லாஹ் என்னையும் உங்களையும் துப்புரவாக்குவானாக, தூய்மைப்படுத்துவானாக. அடுத்ததாக என்னென்றால் இந்த வாசகத்துக்கு நாங்க வருவோம்.
சையதுனா ஷேக் அபுல் ஹசன் அலி நிஷாதுலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்லக்கூடிய வாசகம் என்ன தெரியுமா? மன் அராத இஸ்ஸத் தாரைன். இதுல நாங்க ரெண்டு விஷயம் பார்க்கணும். என்னென்றால், மன் அராத இஸ்ஸத் தாரைன், ஈருலகினுடைய கண்ணியத்தை சஆதாவை வெற்றியை யார் நாடுறாங்களோ, ஃபல் யதுகுல் ஃபீ தரீகத்தினா, அவர் சொல்ற மாதிரியே சொல்லி காட்டுறேன், ஃபல் யதுகுல் ஃபீ தரீகத்தினா ஹாதிஹி யௌமன் அவ் யௌமைன். அப்படி கண்ணியத்தை யார் நாடுறாங்களோ, உலகத்திலையும் சீதவித்தனமா இருக்கணும் ஆகிரத்திலையும் சீதவித்தனமா இருக்கணும்னு யார் நினைக்கிறாங்களோ அவங்க ரெண்டு நாளைக்கு இல்ல ஒரு நாளைக்கு எங்கட தரீக்கத்துக்குள்ள வந்து பார்க்கட்டும் சொல்லி சொல்றாங்க. அப்ப அவர் சொல்லக்கூடிய கருத்து அது. கண்ணியமானவர்களே, எந்த அளவுக்கு இரட்ட இருட்டடிப்பு, எந்த அளவுக்கு சித்தரிப்புன்றதை பாருங்க. மண் அராத இஸ்ஸத் தாரைன் என்று சொல்ல சொல்லுக்கு கருத்து சொன்னவரு, ஃபல் எதுகுல் என்று சொல்லக்கூடிய சொல்லுக்கு கருத்து சொன்னவரு, ஃபீ தரீகத்தினாண்டா எங்கட தரீகத்துல இல்லையா கருத்து சொல்றாங்க. அந்த இடத்துல தரீகத்துக்கு என்னங்க கருத்து? தரீகத்துன்னு சொன்னா நாங்க இருக்கக்கூடிய பாதையில வந்து பாருங்கன்னு சொல்லி சொன்னாங்க. கண்ணியமானவர்களே, கருத்தை சொல்லாம போறதுலயே நாங்க விளங்கி கொள்ளலாம் எவ்வளவு பெரிய சித்தரிப்பு, இருட்டடிப்பு, இட்டுக்கட்டுன்றதை. அடுத்ததாக இந்த வாசகத்தை விளங்காமக்கி வந்து உலத்துவாங்கன்னு சொல்லித்தான் இன்னொரு வாசகத்தை சொல்றாங்க. மன் அராத இஸ்ஸத் தாரைன் ஃபல்யதுகுல் ஃபீ மத்ஹபினான்ற வாசகம். தஹபிலிருந்து வந்ததுதான் மத்ஹபு. தஹாபு, நாங்க போகக்கூடிய பாதையில வந்து நுழைஞ்சு பாருங்க, என்னத்தை நடக்குதுன்னு சொல்லி தேடுங்கன்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப ரெண்டாவதா அவரே அரையும் குறையுமாக உலத்துறது ஏன், என்ன காரணம்னா முழுமையாக படிக்கல, முழுமையான ஆய்வு இல்ல, அதனால பிரச்சனை. அடுத்ததா சொல்றாங்க, இந்த ஈருலகினுடைய வாழ்க்கையை நாடுறவங்க எங்கட மதுஹபுக்குள்ள வந்தா, நாங்க போகக்கூடிய பாதையில வந்தா சாதா கிடைக்கும் என்று சொல்லி நீங்க சொல்றீங்களே, அது எப்படி சாத்தியம்னு கேக்குறாங்க. அதுக்கு அபுல் ஹசன் ஷாதுலி ரஹ்மஹுல்லா அவங்க என்ன சொல்றாங்க தெரியுமா? ஃபர்ரிகில் அஸ்னாம மின் கல்பிக், உனக்கு மறுமையில சஆதா வெற்றி கண்ணியம் ஓணும் என்று சொன்னா அல்லாவுக்கு இணை வைக்காம நீ வஃபாத் ஆகணும். அதனால என்ன செய்யணும்? ஃபர்ரிகில் அஸ்னாம மின் கல்பிக், ஓண்ட உள்ளத்துல அல்லாஹ் மட்டும்தான் இறைவன் என்று நீ நீ சாட்சி சொல்லணும். அதே போல நீ அப்படியே அந்த வாழ்க்கையை வாழணும். அப்ப அதுக்கு என்ன செய்யணும்? ஏனைய வஸ்துக்களை தெய்வங்களாக கடவுள்களாக எடுக்கிறத விட்டு உன்ட உள்ளத்தை நீ தூய்மைப்படுத்தணும்னு சொன்னாங்க. அல்லாஹ் சொல்லும் போது சொல்றான், இன்னல்லாஹ லா யக்ஃபிரு ஐ யுஷ்ரக பிஹி, எவன் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறானோ ஷிர்கு செய்றானோ அவனை அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டான். திட்ட தெளிவாக அல்லாஹ் சொல்லி கொண்டிருக்கிறது. கண்ணியமானவர்களே, ஷிர்கு செஞ்சால் அதுக்கு பின்னால் அவனுக்கு என்ன தண்டனை தெரியுமா? ஹாலிதீன ஃபீஹா அபதா, எக்காலமும் நரகத்திலேயே தான் வைக்கணும். அப்ப முதலாவது என்ன சொல்றாங்க? அல்லாஹ்வுடைய மக்ஃபிரத்துக்கு உட்படணும், அதனால என்ன செய், பெரும்பாவத்தை நீ தவிர்ந்துகோன்னு சொன்னாங்க. அப்ப இந்த துண்டெல்லாம் விட்டுட்டு என்ன செய்யறது? மன்னரா தெய்வத்தாரேன் என்ன சொல்லிக்கிறாங்க தெரியுமா, இப்படி எல்லாம் சொல்லிக்கிறாங்க, இவங்க வழிகேடு. அப்ப அடுத்ததாக என்ன சொல்றாங்கன்றதை பாப்போமா? வஅர்ஹி மினத் துன்யா பதனக், வஅர்ஹி மின துன்யா பதனக், ஓட உடம்பு இருக்குதே, ஓட உடம்ப துனியாவை விட்டு நீ ஓய்வு பெறச்சை, துனியாவுடைய மோகத்தை கைவிடுன்னு சொன்னாங்க. ஏன் இந்த வாசகத்தை சொன்னாங்க? அதையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க எங்களுக்கு. ஹுப்பு துன்யா ரஅசு குல்லி ஹதீஆண்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹுப்பு துன்யா, துனியாவுடைய மோகம் இருக்குதே, ரஅசு குல்லி ஹதீஆ, மொத்த பாவத்துக்கும் முழுமையான பாவங்களுக்கும் எல்லா பாவங்களுக்கும் தலைமையான பாவம் தான் ஹுப்பு துன்யா, துனியாவினுடைய மோகம். துனியாவுடைய மோகத்தை நீ கையுட்டின்னு சொன்னா அல்லாஹ்வுக்கு பொருத்தமான முறையில நீ இந்த உலகத்துல வாழுவாய்ன்னு சொன்னாங்க. இதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் போது என்ன சொல்றாங்க தெரியுமா? இஸ்ஹத் ஃபித் துன்யா, இஸ்ஹத் ஃபித் துன்யா, துன்யால நீ வாழும் காலங்கள்ல துன்யாட மோகத்தை விட்டு வாழ்ந்துரு, யுஹிப்புகல்லாஹ், அல்லாஹ் உன்னை நேசிப்பான்னு சொன்னாங்க. அதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வத்ஹத் ஃபீமா இன்தன் நாஸ், மனிதர்களிடத்துல இருக்கக்கூடிய, மனிதர்கள்ட்ட இருக்கக்கூடிய எல்லா விஷயங்கள், அது சொத்து செல்வமாக இருந்தாலும் சரி, கார் பங்களாவாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, அந்த விஷயங்களை விட்டும் நீ தேவை காணாத, அந்த விஷயத்தை தேவை இல்லைன்னு உலகத்துல வாழ்ந்துரு. யுஹிப்புகன் நாஸ், மக்களும் என்ன சொல்லுவாங்க, உன்னை நல்லவங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க, மக்களும் உன்னை நேசிக்க ஆரம்பிச்சிருவாங்கன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆக கண்ணியமானவர்களே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, சையதுனா ஷேக் அபுல் ஹசன் அலி ஷாதுலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க அவங்கட இந்த வாசகத்தின் மூலமாக சொல்ல வர்றது என்னன்னு சொன்னா, அல்லாஹ்வை மட்டும் வணங்கு, சொர்க்கத்துக்கு நீ போகணும் என்று சொன்னா எங்கட மதுஹபுல நாங்க போகக்கூடிய தரீக்கத்தை வந்து பாரு, இந்த தரீக்கத்து உனக்கு வெற்றியை தருகுதா அல்லது உன்னை நரகத்துக்கு கொண்டு போய் சேர்க்குதான்றதை எங்களுக்கு திட்ட தெளிவாக சொல்லி தந்திக்கிறாங்க. ஆக இதுக்கு பின்னாலேயாவது பிறருடைய நலவுகளை பேசுறதோட அவர்கள் சொல்லாத ஒரு விஷயத்தை சித்தரிச்சு இட்டுக்கட்டி தேவையில்லாத பொய்களை மக்களுக்கு மத்தியில பரப்பி அவர்களுடைய மாமிசத்தை சாப்பிடுறதை விட்டும் அல்லாஹ் என்னையும் உங்களையும் பாதுகாப்பானாக.